வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டை ஒட்டி நீடிக்கிறது. உயரழுத்தம் ஆந்திர பிரதேசம் ஒடிசா தரை கரைப்பகுதியை ஒட்டி கடற்கரையில கரையை ஒட்டி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நேற்றை விட சற்று தீவிரம் குறைந்த உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினாலே, சற்று விலகி இருக்கிற காரணத்தினாலே பனிப்பொழிவு நேற்றை விட குறைவாக இருந்தாலும் பொழுது விடியும் நேரத்தில் பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே காலை பனிப்பொழிவு தொடரும், பிறகு விலகினாலும் வெயில் அதிகரிக்கும். மேக உற்பத்திக்கு சாதகம் கொடுக்காது உயரழுத்தம். இதனால மேக உற்பத்தி இல்லாத சூழல்ல வெயில் அதிகரித்து காணப்படும். தென் கடலோரத்தில் மிரட்டு வானிலை இருந்தாலும் அது மழையாக மாறாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நேற்று போல் வெயில் அதிகரித்து காணப்படும். இப்படி வரக்கூடிய நான்கு ஐந்து ஐந்தாம் தேதி வரை வெயில் அதிகரித்து காணப்படும். ஐந்து ஆறு தேதிகளிலே மேகம் சூழ்ந்து மிரட்டினாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. மழை வாய்ப்பு என்பது பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். அது கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைப்பொழிவையும், டெல்டாவிற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும், ஓரிடங்களில் லேசான மழைப்பொழிவையும் கொடுக்கும். தமிழ்நாட்டில் மிரட்டு வானிலை, தூறல் வானிலையை வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் எல்லா மாவட்டங்களுக்குமே கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. மிரட்டு வானிலை வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டாவிற்கு தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை, தென் மாவட்டங்களுக்கு மிதமான மழை பனிரெண்டு பதிமூன்று பதினாலு. நினைவில் கொண்டு அந்த நாட்களிலே வானிலை மாறுதல் அறிந்து அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். பதினோராம் தேதி வரை மழை வாய்ப்பில்லை. அடுத்தது பதினாலுக்கு பிறகு இடைவெளி, அடுத்த மழை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அடுத்தது இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை இடைவெளி. அடுத்தது மார்ச் ரெண்டு மூன்று நாட்கள், மூன்று தேதிகள். ஆகவே இப்படி பத்து நாட்களுக்கு ஒரு முறை மிரட்டு வானிலையும் மழை வானிலையும் இருக்கிறது. அதோட தீவிரத்தன்மை அறிந்து பணி செய்திட வேண்டும். விரிவான அறிக்கை பார்த்திருக்க, அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க.